நாகப்பட்டினத்தை அடுத்த வெளிப்பாளையத்தில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த ஸ்ரீ ஆனந்தவல்லி அம்பாள் சமேத ஸ்ரீ அகத்தீஸ்வரர் சுவாமி ஆலயம் அமைந்துள்ளது. மகா கும்பாபிஷேகம் வருகின்ற 12ஆம் தேதி நடைபெற உள்ளது. இதற்காக முதற்கால பூஜை தொடங்குவதற்காக nagapattinam நீலா மேலவீதியில் அமைந்துள்ள அருள்மிகு சாபம் தீர்த்த விநாயகர் ஆலயத்திலிருந்து யானை மீது தீர்த்தம் மேலதாளங்கள் முழங்க ஊர்வலமாக அகத்தீஸ்வரர் ஆலயத்திற்கு எடுத்து வரப்பட்டது. அதை கொண்டு சிவாச்சாரியார்கள் யாகசாலை பூஜையில் வைத்து அக்னி சங்கிரகணம், பரிவார கலாகர்ஷணம், ரக்ஷாபந்தனம், கும்ப அலங்காரம், கலாகர்ஷணம் உள்ளிட்ட பூஜைகளுடன் பூர்ணாகுதி, அதனைத் தொடர்ந்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.